பிக் பாஸ் லைவ்ல Parvathy ரொம்பவே வந்து சோகமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டு போட்டாங்க, அதுக்குமே வந்து டான்ஸ் ஆடலை. Parvathy ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னா, நேற்று நைட்டு எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ பிக் பாஸ் வந்து நாய் குலைக்கிற சவுண்டை வந்து போட்டாரு. தூங்கிட்டு இருக்க எல்லாருமே பிக் பாஸ்ல வந்து கேட்குறாங்க, ஒருவேளை 24 மணி நேரம் டாஸ்கா பிக் பாஸ், என்னாச்சு ஏன் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ Parvathy Kamruthin இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வருவாங்க. அதுக்காக தான் பிக் பாஸ் வந்து இந்த சவுண்டை போட்டிருக்காரு. ஆனால் அங்க இருக்க யாருக்குமே அது வந்து தெரியல. Parvathy அதுக்கப்புறமே வந்து சோகமாயிட்டாங்க. என்னால் எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண முடியல, இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போயிடுறேன், என்னை வெளியே அனுப்பிடுங்க அப்படின்னு வந்து அழுதுட்டு இருக்காங்க. காலையிலயுமே வந்து நினைச்சு அழுதுட்டு தான் இருக்காங்க. அப்ப Kamruthin வந்து சமாதானப்படுத்துறதுக்காக வந்து வராரு. Kamruthin என்ன சொல்றாரு அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே நேச்சுரலா வர ஃபீலிங் தான், கண்டிப்பா வெளியே போய் நான் உன் கூட இருப்பேன், இங்க இருக்க 30 நாள் கேம் ஒழுங்கா விளையாடு, வெளியே போய் எதா இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், ப்ராமிஸா நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. Parvathy எங்க அம்மா என்னை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி வந்து அழுக ஆரம்பிச்சிருவாங்க. உடனே Kamruthin வந்து கேமராவை பார்த்து சொல்லிடு, வெளியே வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அம்மா கிட்ட சொல்லிடு அப்படின்னு வந்து சொல்றாரு. நம்ம ரெண்டு பேருக்குமே இது கரெக்டான ஏஜ் தான், அதனால யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே நம்மளை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு வந்து Kamruthin வந்து சொல்றாரு. பார்வதியால கேமை வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணி வந்து விளையாட முடியல. ஃப்ரீ ஸ்டாஸ்க்ல அவங்க அம்மா வந்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. Parvathy கமருதீனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஃப்ரீ ஸ்டாஸ்க்ல யாரோட ஃபேமிலிக்காக வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.